விரிந்த கண்கள், முறுக்கு மீசை என தமிழ் சினிமா ரசிகர்களிடையே பரிச்சயமான நடிகர்தான் டி சிவநாராயணமூர்த்தி. தஞ்சை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் மிராசுதாரர் குடும்பத்தைச் சேர்ந்தவர். லயன்ஸ் கிளப் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அங்கு வந்திருந்த இயக்குனர் விசு இவருடைய வித்தியாசமான தோற்றத்தை கண்டு தனது வீடுதோறும் வசந்தம் என்ற சீரியலில் இவரை நடிக்க வைத்தார். பின்னர் மு களஞ்சியம் இயக்கிய பூந்தோட்டம் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான டி சிவநாராயணமூர்த்தி தமிழ், தெலுங்கு, மலையாளம் என கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் போலீஸ், ரவுடி, அரசியல்வாதி என பல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார். இவர் தொடக்கத்தில் ஒரு வில்லன் நடிகராக அறிமுகமாகி இருந்தாலும் பின்னர் ஒரு காமெடி நடிகராக விளங்கியவர். கவுண்டமணி, செந்தில், வடிவேல், விவேக் என பல முன்னணி காமெடி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் துணை காமெடி நடிகராக நடித்து அசத்தி இருக்கிறார். இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடித்திருந்தாலும் பெரிய அளவில் இவர் சம்பாதிக்கவில்லை. பின்னர் வெள்ளித்திரையிலிருந்து சின்னத்திரையில் சில கதாபாத்திரங்களில் நடித்து வந்த சிவநாராயணமூர்த்தி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாரடைப்பு காரணமாக தனது அறுபத்தி ஏழு வயதில் இயற்கை எய்தினார்.